நண்பர்களுக்கு வணக்கம். இளங்கோன் பேசுகிறேன். நம்ம கம்பன் கலைக்கூடம் மற்றும் சாரல் ஐஏஎஸ் அகாடமி மூலமாக S G T சொல்லக்கூடிய இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் மற்றும் பாட புத்தகங்கள் கொடுத்துட்டு வரோம். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் ஆறாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபா கட்டணத்தில் பண்ணுறோம். அது இன்னைக்கு தான் கடைசி நாள், இன்னைக்கு தான் கடைசி நாள். அது விஷயம் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய பாசமான நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறாயிரம் ரூபாய்க்கு எப்படியா கொடுக்க முடியும்? ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி இருபத்தாறு ரூபா ஆப்பு கட்டிடுறோம், கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூறுரூவா பாடம், மூவாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் கொரியர் சார்ஜோட அந்த பாட புத்தகத்தை நம்ம எப்படி தர முடியும்? அவங்க பிடிஎஃப் தான் தருவாங்க அப்படின்றாங்க. அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இது பிடிஎஃப் இல்லை, இது பாட புத்தகம். பாட வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம சிலபஸில் என்ன சொல்லியிருக்கோ அதற்குண்டான பாட புத்தகம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு பக்கம். இதனுடைய எம்ஆர்பி ப்ரைஸே மூவாயிரத்தி நூறுரூவா. சரிங்களா? இந்த புத்தகம் தான் தரோம், பிடிஎஃப் தரல. ஆறாயிரத்தி இருபத்தாறு ரூபாய்க்கு பிடிஎஃப் தரல, இந்த பாட புத்தகம் தருகிறோம். அது இன்று பனிரெண்டு மணி வரை, இன்று வந்து மிகச்சரியாக சொன்னால் பதினெட்டு ரெண்டு, இன்று இன்று பன்னிரெண்டு மணி வரை தான் இறுதி நேரம். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. அதாவது நிறைய நண்பர்கள் இப்போ கட்ட முடியல சார், பாதி பாதியாக ஆறாயிரத்தி இருபத்தாறு ரூபா தான் கட்டணும், அதையுமே பாதி பாதியாக கட்டவா கட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அது ஆப்பு. இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் என்கிட்ட வந்து அப்ளிகேஷன் போடணும் சார், சார் நான் விண்ணப்பிக்கணும் சார்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இது நானும் நாலு அவர் அவர் அமைப்பு மூலமாக, அவர் அவருடைய பயிற்சி மையத்தின் மூலமாக இல்லை, இது ஒரு ஆப்பின் மூலமாக நடக்குது. அந்த ஆப்பில் ஃபோர் கே தரத்தில் மிகப்பெரிய கண்ணாடியாக மிக தெளிவாக அந்த வீடியோ வரும். அப்போ அந்த ஆப்பில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆஃபர், நீங்கள் போனீங்க இப்போ போனால் கூட தெரியும், இன்னும் பத்து நாள் கழிச்சு போனாலும் தெரியும். பத்தாயிரம் ரூபா கட்டினா தான் ஆப்பே ஓப்பன் ஆகும், அதுக்கப்புறம் தான் புத்தகம் வரும், அதுக்கு தனியாக வரும். ஆனால் அதெல்லாம் குறைச்சிட்டு நம்ம மக்களுக்கு ஒரு எந்த சமரசம் செய்யக்கூடாது, கற்பித்தலில் எந்த சமரசம் இருக்கக்கூடாது, மெட்டீரியல்லி எந்த சமரசம் இருக்கக்கூடாது அப்படின்றத தேர்ந்தெடுத்து நம்ம இது பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில தான் இது பண்ணோம். சில வகை சில கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு நூற்றி எண்பது பேர் வந்திருக்கிறாங்க. அதிகார நூற்றி எண்பது பேர் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக நூற்றி அறுபது பேர் பணம் கட்டி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாள் அட்டன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு நாள் திங்கள் முதல் வெள்ளி வரை, இப்போ முதல் காலகட்டங்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை வந்து கிளாஸ் நடக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரம் முழுவதும் நடக்கும், தேர்வு நடக்கும். மிக நேர்த்தியாக பாட வாரியாக தனித்தனி ஆசிரியர்கள் உங்களுக்கு பாடம் நடத்திடுவாங்க அப்படின்ற தெளிவாக சொல்லிட்டு, அதே மாதிரி அஞ்சு டு ஏழு கிளாஸ் அப்படின்னா என்னால் அட்டன் பண்ண முடியலைன்னா நீங்கள் அஞ்சு டு ஏழுன்னு இல்லை, எப்போ நீங்கள் லைவ் கிளாஸ் வச்சாலுமே எல்லாராலையுமே ஃபுல்லாக அட்டன் பண்ண முடியாது. இந்த தர்ம சங்கடத்தை, இந்த சிக்கலை போக்கணுன்றதுக்காக தான் ஆப்பை அணுகி ஆப்பில் நம்ம வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் ஒருவேளை நம்ம அஞ்சு டு ஏழு அட்டன் பண்ண முடியலை அப்படின்னா கூட நம்ம எப்போ நேரத்தில் வேணாலும் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி கூட ஒரு பத்து நாள் கழிச்சு கூட அந்த வீடியோவை அந்த ஆப்பில் இருக்கும், அதை பார்த்துக்கொள்ளலாம். இந்த ஆறாயிரத்தி இருபத்தாறு ரூபாயில் ஆயிரத்தி இருபத்தாறு ரூபா ஆப்புக்கே கட்டிடுறீங்க.
மூவாயிரத்தி இரநூறுவா புத்தகம் உங்களுக்கு கொரியரோட வீட்டுக்கு வந்துடும். சரிங்களா? ஆனால் இன்னைக்கு இன்னையோட கடைசி நாள் முடியுது. ஆப் ஆப் அவ்வளோ அப்படி தான் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் ஆப்பில் போனால் தானே படிக்க முடியும். இப்போ நானும் அல்லது ஹரிஹர சுதனோ மனசு வச்சாலும் முடியாது. இது இது ஆப் சப்போர்ட் பண்ணக்கூடியது. அது குறிப்பிட்ட தேதி வரைக்கும் போட்டிருக்காங்க, பதினெட்டு வரைக்கும் தான் போட்டிருக்கிறாங்க. அடுத்து நம்ம அதே மாதிரி ஏற்கனவே சொன்னது போல் இது விஜயதசமி வரைக்கும் அட்மிஷன் போடுறது கிடையாது. கடைசி நாள் வரைக்கும் வாங்க அப்படின்றது சொல்றதும் கிடையாது. அப்படி ஒரு இயலாத சூழ்நிலை. இன்று பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றே கடைசி. எனக்கு மெயினாக இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நான் சொல்கிறேன். ஒன்று, பிடிஎஃப் கொடுக்கல. நிறைய பேர் இவங்க பிடிஎஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவரவர்களை வாயில சொல்றாங்க. இது பிடிஎஃப் கிடையாது, புத்தகம். நேரடியாக விண்ணப்பித்த இரண்டு அல்லது மூன்று ஒர்க்கிங் டேல உங்க வீட்டுக்கு வந்துவிடும். ஒன்று. ரெண்டாவது, இந்த பணத்தை கூட கட்ட முடியல சார் அப்படின்னா நான் எவ்வளோ தூரம் இந்த மக்களுக்கு எவ்வளோ எளிமையாக்கி கொடுக்கணும் அப்படின்றத என்னது, நான் அதை நோக்கி தான் இவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன். அவர் எட்டாயிரம் ரூபா சொன்னார், நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு எல்லாமே கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி பேசி நான் எவ்வளோக்கு எவ்வளோ அவருக்கு சரி பண்ணிட்டு, அதாவது அவருக்கு உண்டான செலவினங்களை குறைத்து விட்டு, பாடத்தில் சமரசம் இல்லை, மற்ற கூடுதல் செலவு வரம்பளத்தை குறைச்சி மக்களுக்கு கொடு அப்படின்னும். இப்போ மக்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் மாதம் பத்தாம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே போயிடுச்சு, மூணு மூவாயிரம் ரூபாய் கட்ட முடியுமா சார், வேற ஏதாவது ஒரு வழி செய்ய முடியுமா சார் அப்படின்னீங்க. அவங்களுக்காக ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தான் கடைசி. அதுவும் இதை விட்டீங்கன்னா நம்ம சேர்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நூற்றி ஐம்பது பேர் சேர்த்துருக்காங்க. மூணு நாள் ஆயிடுச்சு கிளாஸ் போயிட்டு இருக்கு, எல்லாம் கிளாஸ் பக்காவாக நடந்துட்டு இருக்கு. இன்னி போய் நான் உட்காந்துட்டு அட்மிஷன் நான் எனக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. அவருக்குமே இது அவர் வேற S I class plus group four group two இது ரன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நமக்காக SGT கேட்டு எஸ்ஜிடிக்கு திறன் மிகச்சிறந்த மெட்டீரியல் மிகச்சிறந்த மெட்டீரியல் கொடுத்துருக்கிறார். அப்போ நம்ம மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு இந்த மெட்டீரியல் மூவாயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுக்கணும் அப்படின்னா வேற என்ன செய்யலாம், அந்த மக்களுக்கு எப்படி இது பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் ஒன்று செய்யலாம். பணம் குறைவாக இருக்கக்கூடியவங்க, தற்சமயம் இடர்பாட்டில் இருக்கிறவங்க, தற்சமயம் அந்த நெருக்கடி பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறவங்க ஒன்று பண்ணலாம். என்னன்னா மூவாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபா, நல்லா தெரிஞ்சுங்க, மூவாயிரத்தி இருபத்தாறு ரூபா பணம் செலுத்தி அட்மிஷன் போட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிடலாம். எல்லா சலுகையும் உங்களுக்கு வந்துடும். என்ன ஒன்று, இந்த புத்தகம் மட்டும் வராது. நீங்கள் மீண்டும் மூவாயிரம் ரூபாயை செலுத்தி பிரிதொரு நாளில் ஒரு மாதம் சம்பளம் வந்தோடனே வேற எங்கேயாவது வாங்கி கூட நீங்கள் மூவாயிரம் ரூபாய் பிரிதொரு நாளில் செலுத்தி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கிடலாம். சரிங்களா? ஆறாயிரத்தி இருபத்தாறு ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆப் சப்போர்ட் பண்ணி புத்தகத்தோட எல்லா வகுப்பும் சேர்ந்து நடந்துவிடும். ஆறாயிரத்தி இருபத்தாறு ரூபாயும் கட்ட முடியலை சார், என்னால் கொஞ்சம் பிரித்து கொடுங்க சார் அப்படின்றவங்க முதல் கட்டமாக மூவாயிரத்தி இருபத்தாறு ரூபாயை கட்டி வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மீதி மூவாயிரம் ரூபாயை புத்தகத்தை பிரிதொரு நாளில் வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்ற சொல்றேன். அதற்கும் இன்றுதான் கடைசி. இது ஏற்கனவே சொல்லிட்டோம். அதற்கும் இன்றுதான் கடைசி என்பதை மிக தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி சார் எனக்கு கிளாஸ் வேணாம் சார், எனக்கு புக்கு மட்டும் கொடுங்க சார் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் வாய்ப்பு இங்கே குறைவு. அப்படி புக்கு மட்டும் வேணுன்றவங்க கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூறு இதில் இருக்கக்கூடிய எம்ஆர்பி ரேட்டு தான். இது உங்களுக்கு ஜெராக்ஸ் போட்டாலே எவ்வளோ வரும்னு பாருங்க. இந்த புக்கை ஒரு ஒவ்வொரு ஏ ஃபோர் சைஸ், சின்ன சைஸ் இல்லை, அப்படியே கண்ணாடி வச்சு உள்ளே பார்க்குற மாதிரி இல்லை, பெரிய சைஸ் ஏ ஃபோர் சீட்டு.
சரிங்களா? ஏ ஃபோர் சைஸில் உள்ள புக்கு. இதை வந்து உங்களுக்கு வேணும், புக்கு மட்டும் வேணும், மெட்டீரியல் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து திங்கட்கிழமை பத்தொம்போதாம் தேதி என்னுடைய number triple nine four double nine four double three ஒரு மதியத்துக்கு மேலே என்னைய தொடர்பு கொள்ளுங்க. நான் அது எவ்வளோ சொல்கிறேன், மூவாயிரத்தி நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜோடு வந்துடும். கிட்டத்தட்ட இது ரெண்டரை கிலோவுக்கு மேலே இருக்கும். கொரியர் சார்ஜோட உங்களுக்கு வந்துவிடும். அது நீங்கள் விண்ணப்பித்த இரண்டு ஒர்க்கிங் டேஸில் உங்கள் கைக்கு கிடச்சிரும் அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறோம். இது வந்து எந்த சிலபஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாவது வரைக்கும் தான் பாடத்திட்டம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதனுடைய நீட்சி பதினொன்று பன்னிரெண்டு வரைக்கும் போகுது. ஒரு பாடத்தில் சிலபஸில் பதினொன்று பன்னெண்டு சொல்லியிருக்காங்கன்னா எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை போல பார்த்து போகிறாங்க. சரிங்களா? ரெண்டே விஷயம்தான், சிம்பிளாக அவ்வளோ தூரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் பிடிஎஃப் தராங்க, பிடிஎஃப் தராங்க, பிடிஎஃப் தரக்கூடிய வாய்ப்பே இல்லை. சரியா? இது வந்து புத்தகம் ஆறாயிரத்தி இருபத்தாறு ரூபாய்க்கு வகுப்பு பிளஸ் புத்தகம். ரைட்டா? இந்த ஆறாயிரத்தி இருபத்தாறு ரூபாய் கட்டாதவங்க ரெண்டா பிரிச்சு மூவாயிரத்தி இருபத்தாறு ரூபாய் முதல்ல கட்டி அட்மிஷன் போட்டுங்க, மீதி மூவாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்கிக்கோங்க. இந்த வாய்ப்பு நாளைக்கு பண்ண முடியாது. இதே மூவாயிரத்தி இருபத்தாறு ரூபா வந்து சார் நான் கட்டுறேன் சார், மூவாயிரம் புக்கு வாங்கிக்கிறேன் சார்னா ஒரு பத்தொன்பதாம் தேதி கூப்பிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்ம வகுப்பை சம்ப அதாவது பயிற்சி மையம் கிடையாது. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பயிற்சி மையம்ன்றது இளங்கோவன் பயிற்சி மையத்துக்குள்ள போயிட்டாங்க. இது பயிற்சி மையம்ன்ற அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டதில்லை. நான் அதை அதை நோக்கியே நீங்கள் போயிட்டு இருந்தால் அதை அதை குறித்து என்ன போயிட்டு இருந்தோம்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக அட்மிஷன் போடணும். பயிற்சி மையக்காரங்க என்ன பண்ணுவாங்க, வருஷம் ஃபுல்லாக அட்மிஷன் போடுவாங்களா இல்லையா? கடைசி நாள் வரைக்கும் நம்ம அந்த எண்ண அந்த எல்லையிலே இல்லை. இன்றோடு அட்மிஷன் முடிகிறது. நாங்களே நினைச்சாலும் அட்மிஷன் போட முடியாது. ஆப் தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன், ஆறாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபா கட்டணம் கட்டினீர்கள் என்றால் நீங்கள் ஆப்பில் உங்களுடைய வகுப்பு ஹெச்டி தரத்தில் ஃபோர் கேல வீடியோ ஒவ்வொரு நாள் நாலு மணி நேரம் வீடியோ குறைவில்லாமல் உள்ள அப்லோட் பண்ணப்படும். ரெண்டு மணி நேரம் லைவ்ல இருக்கும். மற்றும் உங்களுக்கு மாதிரி வகுப்புகள் மற்றும் இந்த ஒர்க் ஷீட் கொடுத்துருவாங்க, ப்ளஸ் டைம் சார்ட் போட்டு கொடுத்துருவாங்க, தேர்வுக்கு உண்டான அட்டவணை போட்டு கொடுத்துருவாங்க, தேர்வு போட்டு கொடுத்துருவாங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இது போக ஷார்ட்கட்ஸு. ஏன் நான் இப்போ நம்ம Velgatamil Tamil மட்டும் தான் ஷார்ட்கட்ஸ் பண்ணுறேன், ஷார்ட் ஷார்ட்கட் அப் அப்லோடு பண்ணுறேன். மற்ற ஆசிரியர் அப்லோடு பண்ணணும்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள மேக்ஸு சயின்ஸ் மேக்ஸுக்குலாம் அவ்வளோ ஷார்ட்கட்ஸ் இருக்குது, எல்லாம் அப்லோடு பண்ணுவாங்க அப்படின்றத நான் தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.